அதான் மாற்ற முடியாது. அதெல்லாம் அந்த சொல்லுங்க.
இல்ல, அதுக்கு கால் வலி, கால் வலி,
இல்ல கால் வலியா?
வழியில தூரேன்னு சொல்ல மாட்டார் அவர்தான்.
கால் வலி சொல்லுங்க.
எவ்வளவு ஆகுது? உட்காரு. என்னன்னு பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
பாரு. சத்தமா சொல்லுங்க.
இல்ல.
போதுமா கேட்டீங்களா? காலை காட்டுங்க. இதெல்லாம் இதெல்லாம் கருவாடு செய்யக்கூடாது தெரியுமா? என்னது கருவாடு செய்யக்கூடாது? இந்த வாழைக்காய் பஜ்ஜி இருக்குங்க, அதெல்லாம் தொடக்கூடாது. உருளைக்கிழங்குலாம் செய்யாத, கத்திரிக்காய் செய்யாத, இப்ப மாறும். புரியுதா புரியலையா? அது என்ன உங்களுக்கு அப்படியே அமைச்சருக்கும் பெரியவ புண்ணாகி போகுது. என்ன பசங்க எங்க அடிக்குது சொல்லுங்க. எந்த கால் இருக்கீங்க? வை அதெல்லாம் தொட்டு வந்து போயிடாது. நல்லா தொட்டு பார்ப்பேன். மக்களுக்கு நோயை தீர்க்கிறது தான் நம்ம கூடிய கடமை. அதுக்காக இந்த வேலை காலில் மாதிரி தொடர நினைக்காத. இதோட மோசமான சொல்லுவேன் நான். நான் சொல்ற அடி போட்டு தொடாத. நோய் வருது என்ன?
இதெல்லாம் தேன் பண்ணா
போன வேலை கொடுமா,
அவர்தான் கொஞ்சம்
அம்மா நீ பேசாதீங்க, வெளியே போ.
அவங்க பேசல. அவரு வேர்க்கடலை.
ஏய் வெளியே வெளியே போ. வருவா.
கன்னடா
இல்ல, தெரியும், புரியும்.
குழம்பு லட்டு வாங்கி போங்க. லட்டு சாப்பாட்டுல வச்சு இப்ப குழம்பு லட்டு. ஏன்னா அமெரிக்காவில ராகுல் இருக்காரு. அடுத்த வாரம் தீபாவளினால இந்த வாரம் இந்த மாசம் இந்த வாரத்திலேயே போட்டு லட்டோட லட்டு சாப்பாடு. பெங்களூர்ல லட்சுமி அம்மா இருக்காங்க பெங்களூர்ல.
லட்சுமி.
அவங்க லட்சுமி அம்மா அவங்களுக்கு ரவி ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு அன்னதானமும் ஷூட்டிங் போடுறாங்க.
இப்ப சாப்பாடு வச்சா ஆள் கம்மி, ஆள் கையில் கொடுத்து விடுறது இல்லை. தீபாவளி சாமி பாருங்க, அமெரிக்கால இருந்து அந்த அம்மா பெங்களூர்ல அனுப்பிடுறாங்க எனக்கு. ஒரு நாள் பாருங்க, இருக்கானே இருக்கா கட்டியா இருக்கான்னு கேளுங்க. நான் சொல்றேன்.
ಈ ತರ ಯೂಟ್ಯೂಬ್ ಅಲ್ಲಿ ನೋಡಿದ್ವಿ, ಇದನ್ನ ಅಡ್ರೆಸ್ ನೋಡಿ ಇಲ್ಲಿ ಹುಡ್ಕೊಂಡ್ ಬಂದಿದ್ದೀವಿ ನಾವು. 2 ವರ್ಷದಿಂದ ಇತ್ತು ನೋವು ಇದು, ಈಗ ನೋವು ಇಲ್ಲ, ಅದು ಕ್ಲಿಯರ್ ಆಗಿದೆ. ನಾವು 4 ಜನ ಕೇಳಿ ಕರ್ಕೊಂಡ್ ಬಂದು ಇಲ್ಲಿ ತೋರಿಸ್ಕೊಂತೀವಿ.
அன்னதானம்லாம் எப்படி இருக்கு?
ಅನ್ನೋದೆಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿರ್ತಲ್ಲ.
எத்தனை வருஷமா இருக்கு உங்களுக்கு கால் வலி?
ஒரு 2 வருஷமா இருக்குது இப்போ ஜாஸ்தியா. இப்போ எதுவும் இல்லை, கம்மியா.
திருப்தியா இருக்கா? அங்க இருந்து அதுக்கு பலன் இருக்கா?
பரவாயில்ல.
வலி இருக்கா பாருங்க, நோய் இருக்கான் பாருங்க.
பரவாயில்லையா? இத கொஞ்சமா இவ்வளவுதான்.
தொடச்சிங்க,
வெறும் முதல்ல ஒரு தண்ணி குடி, அதே மாதிரி லேசா எடுத்து தடவி போயிடும். அப்படி ஏதாவது ஒண்ணு போரடி நல்லா அப்படின்னா போரடி தொடச்சுக்கோ, வாசம் தொடச்சுக்கோ, வாசம் தொடச்சுக்கோ, எல்லாம் போச்சு.
கை தொடச்சிங்க, கை தொடச்சிங்க, கை தொடச்சிங்க, நல்லா கை தொடச்சிங்க. வீட்டில் ஐயோ சிரமம் செய்யுங்க வீட்டில். நான் சொல்றோம்.
கடுகெண்ணெய், பூண்டு, மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம் போட்டு காய்ச்சி ஊற்றி அப்படி தைச்சிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றணும்னு செய்யணும். போஷம் வர்றது வராது. நீங்க வர தேவையில்லை எனக்காண்டி, நீ பண்ணா போதும். என்னை பார்க்கணும்னு வரல, வாங்க. சண்டே வந்தா எப்போதும் சண்டே வரலாம். இப்ப எடுத்து போறது, இப்ப ராஜ் வெட்டி சில எடுத்து போறதா இருந்தது அந்த மக்களுக்காக போய் சேரணும். மக்களை வந்து போன்லயே கொடுத்துறாரு அவரு. மக்கள் பார்த்து இந்த வழியெல்லாம் வரட்டுக்காக தான் அவர்கிட்டே எடுத்து அவரே அவர் மக்களுக்கு கிட்ட வந்து கொடுத்துறாரு. மக்கள் பார்த்து நிறைய பயணிச்சுட்டாங்க. அதே மாதிரி நான் சொல்றதை கடைபிடிச்சானா வழியே வராது, ஒண்ணும் வராது. கரெக்டா? நான் வரலாம், வாங்க வாங்க.
அம்மா வாங்க வாங்க வாங்க, நீ வாங்க.
எவ்வளவு வேணும்? 10 வருஷம் வருது.
ஆமா, தைரியம் நடக்கணும், பயப்படாம.
வாங்க. லட்டு அமெரிக்காக்காரன் பெங்களூர் லட்சுமி அம்மா இருக்காங்க. அவங்க தான் சாப்பாடு வைக்க சொன்னாங்க, மீன் லட்டு என்ன பண்ண போறேன், மக்களுக்கு கொடுத்து வரணும். அதுதான் கொடுத்து வருது உங்களுக்கு. சாப்பாடு கொண்டு வரணும், லட்டு கொடுத்து வரணும், மக்களுக்கு சாப்பிட்டு. எங்க வரீங்க? அப்படின்னு ஆஸ்பத்திரி போனீங்களா? என்ன சொன்னாங்க?
L4 L5ல ப்ராப்ளம் இருக்குது, எவ்வளோ இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆ சரி.
நான் அதெல்லாம் எதுவும் பண்ணிக்கல.
ஆ ஏ எல்போரு எல்போரெல்லாம் போச்சான். அப்புறம் எல்போர்
L5
எலும்பு எலும்பு
எல்போர் எல்போர் போச்சான், ஜபம் வரைக்கும் போச்சான். ஆப்ரேஷன் பண்ண போயிட்டாங்க. எவ்வளோ செலவு பண்ணிட்டு இது வரைக்கும்?
அந்த எக்ஸ்ரேக்கெல்லாம் பண்ணேன்னா தான் நான் மாத்திரம் வந்து ஆப்ரேஷன்
சரி, வீட்டானு பாருங்க. ஐயப்பன்
ஆ ரைட்டு.
இருக்காமா? பாருங்க, பாருங்களா, நல்லா பாருங்க. கொஞ்சம் குறைஞ்சா குறையல.
ஃபர்ஸ்ட் போயிட்டு பாருங்க.
இருக்குது.
எந்திரிங்க. வரைக்கும் குறையும். திரும்ப. இப்ப பாருங்க. இப்ப பாருங்க.
ஃபர்ஸ்ட் இன்னும் கொஞ்சமா குறைஞ்சிருக்கா இல்லையா? அது சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
அது சொல்றேன், இருக்கு இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆ இருக்குது, ஆ இருக்குது.
லூஸ் பண்ணுங்க, கொஞ்சம் லூஸ் பண்ணுங்க.
அந்த சாரி மூடி
ஃபர்ஸ்ட் கொஞ்சமா குறைஞ்சிருக்கீங்க, அவங்களும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
புரியுங்க புரியுங்க புரியுங்க.
சுத்தமா குறையாது.
பாதி குறை செய்ய வேண்டாம், அந்த வெளியில புரியும். பாதி வெளி குறையும், பாதி இருக்கு. நீங்க வீட்டுல படிக்கணும். புரியா?
புரியுங்க. தெய்வீங்க தெய்வீங்க. சரி, ஓகே.
சரி, சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லு.
சாப்பிட சாப்பிட்டு போங்க. ஏன்னா இங்க இருந்து பேங்க் சாப்பிட்டு சாப்பிட்டு போங்க.
ஆ, எதனா போனடி
சரிங்களா? லட்டு வாங்கி, லட்டு வாங்கி போங்க.
லட்டு தெரியா? லட்டு வாங்கி போலியா?
ஆ வாங்கிட்டாங்க, வாங்க ஐயா.
ஆ, வாங்கி வாங்கி. ஏடா லட்டு அவரு தான் லட்சுமி அம்மா, பெங்களூர் லட்சுமி அம்மாவும் அமெரிக்காவில ரவி ராவ் ரெண்டு பேரும் அன்னதானத்துக்கு சாப்பிட்டு தீபாவளி ஸ்வீட்.
கண்டிப்பா
வா வாங்க வாங்க வாங்க. அது நீ பாட்டியா? ரைட்டியா? பாயா பாயா. ஏன்னா மக்கள் தர்மத்தை தான் புண்ணியம் தர முடியும்.
வாங்க
சரிங்க, வரேங்க.
ஆ, போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஐயா, வாங்க.
அதான் எங்க வாடா அழகுறே.
ஐயா.
பழசு கொடுத்து வச்சு என்ன பண்ணுறது?
அழகே
வேணாம் வேணாம் தானே சொல்லிட்டு மக்கள் கடையை சாப்பிட்டு சாப்பிட்டு மடிச்சு மடிச்சு அவரை மடிமா
அப்படியே ஃபுல்லா மடிச்சிருக்கோம்.
மட்டும்தான் எடுத்துட முடியாது.
எனக்கே சொல்றாரு.
புரியா?
கவரை மாட்டி முன்னாடி எடுத்துடணும்.
கட்டி வச்சிருக்காங்க.
எட்டு உதிரி.
உதிரி உதிரி.
என்ன?
ஆ சரி. கூட யாரும் இருந்தா
எல்லாம் போக தைரியம் இல்லை. எல்லாம் போகணும்.
உள்ள சைலண்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ஜூஸு டீ குடிக்கணும்னா அதுதான் எனக்கு கொடுக்கலாம். கேட்டியா? அதுக்கு ஜூஸ் குடிக்கூடாது, கொடுக்கணும்னா ரெண்டு பேரும் ஓட ஓட என்ன பண்ணே தெரியாது, எப்படி குடிக்கவே தெரியாது.
வழி பாருங்க. நீ சொன்னது ஐயனுக்கு தெரியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் நீ உங்களை சொல்றது ஐயன் சொன்னாங்க, உங்களுக்கும் தெரியும்.
நான் தெரியாது.
ஆனா சுத்தமா பயில ஏன்னா அதுவும் சொல்றீங்க இருக்கு வழி இருக்குது. ஐயா சொல்லுங்க.
அவன் கூட வந்து அது
குறைஞ்சி.
அப்ப என்ன கேட்டு இல்லைன்றீங்க?
கொடுக்கலாம்.
நீ கொஞ்சம் புரியுங்க.
கட்டாம தான்.
ஐயா, ஐயா.
அதான் அவங்க ரெண்டு சொல்லிக் கொடு. நம்ம ரவியா ரவி ராவ் பெங்களூர் லட்சுமி அம்மா சாப்பாடு வச்சுட்டு மிச்சம் அடியும். ஆமா.
ரவி ராவ், பெங்களூர் லட்சுமி.
ஆமா, சொல்லி சாப்பாடு வச்சோம். இது வந்து தீபாவளிக்கு தீபாவளி சொல்லி.
ஒவ்வொருத்தருக்கும்
ஆமா, ஒரு ஆள் தரமுறை சொல்லிங்க.
அவர்தான் சொல்லுங்க. சொல்றது சரி.
லட்சுமி நாளைக்கு சொல்லிக்கணும். நான் சொல்லிட்டு பாடி போறேன்.
நாட்டு.
நான் வச்சுட்டு அம்மா கூப்பிட்டாங்க.
ஆ ஆ சரியா? ஆ
இருக்குது 4 பேர் அர்ஜென்ட் பண்றாங்க. ஏன்னா கூட்டம் நெம்பி உடம்பு அப்பெல்லாம் அர்ஜென்ட் பண்ண மாட்டாங்க.
அவங்களுக்கு என்னன்னாக்கா இவங்க அப்பா தான் இருப்பாங்க. நாங்க தான் கஷ்டம் அப்படின்னு.
ஃபர்ஸ்ட் செகண்ட் கிடையாது. நமக்கு முடியாதவங்க மிஷின் காமிச்சு இந்த வயசாகி நான் இந்த ரேட் அடிச்சு நான் ரெண்டு சார் கொஞ்சம் பொறுமையாக போயிருந்தேன்.
வெளியூர் வெளியூர் லாங்கு.
ரெண்டு சார் தெரியாம இருந்தாங்க ஒரு பாருங்க. படத்து போமா வேகமா நடங்க நீ வேகமா. ஏமா பரவாயில்லையா? இதை மாதிரி வீட்டுல பண்ணணும்னா வராது. நீங்க பண்ணணும். யாருமா வீட்டுல பையன் இருக்கா, மருமக இல்லைனாலும் பசங்க பொண்ணு இல்லையா, அவளை போட்டு இது மாதிரி பண்ண சொல்லுங்க.
இல்லையா?
ஆவடியிலேருந்து வரேன். வந்துட்டு மியாட் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அங்கே எக்ஸ்ரே எடுத்தாங்க. டாக்டர் வந்துட்டு L4 L5ல ப்ராப்ளம் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அதோட கொஞ்சம் மாத்திரை எல்லாம் கொடுத்தாங்க. அதோட நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கல. இப்போ ஐயா கிட்ட வந்த பிறகு இதெல்லாம் உருவினாரு, எல்லாம் பண்ணார். இப்போ வலி கம்மியாக இருக்குது எனக்கு.
பரவாயில்லையா?
ம்.
ஐயா காசு
எதுவும் காசெல்லாம் வாங்கலை.
அன்னதானம்
அன்னதானம்லாம் நல்லா இருந்தது. சாப்பாடெல்லாம் திருப்தியாக இருக்குது எனக்கு.
திருப்தியா இருக்காங்க.
ரொம்ப திருப்தியாக இருக்குது ஐயா பண்ணது.